ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் vel academy லேருந்து சுஜிதா பேசுகிறேன். நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு மயங்கொலி சொல்லகராதி அவுட் ஆஃப் சோர்ஸ் புக் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோலாம் வந்து நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. Tnpsc free test batch tamilனு இருக்கும். அதில் இருக்க எல்லா வீடியோவும் இதுக்கு முன்னாடி உள்ள ஒரு 10 வீடியோ 11 வீடியோ இருக்கும். அது எல்லாமே பார்த்துட்டு அதுலேருந்து கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காணம் அப்படிங்கிறது வந்து வளைந்த காலில் உள்ள கோட்பயிறு, பழைய நிலத்தளவையுள் ஒன்று, பொன், பொற்காசு, பொருள், பாகம். காணம் அப்படிங்கிறது வந்து தேர், காடு, நந்தவனம், மனம், தொகுதி, பேதை. காணல் அப்படிங்கிறது வந்து காண்கை, மனத்தால் குறிகை, வணங்குகை, தோற்றம், நேர்காணல். காணல் ரெண்டு சுழினா வந்து மனம், கடற்கரை, கடற்கரை சோலை, கழி, உப்பளம், உவர்நிலம், மலை சார்ந்த சோலை. காணா அப்படிங்கிறது வந்து சிறு பாம்பு. காணா ரெண்டு சுழினா வர்றது வந்து வாஞ்சிய வகை. காரல் அப்படிங்கிறது வந்து ஒரு வகை மீன், தொண்டையில் உண்டாகும் கரகரப்பு. காரல் பெரியரா வர்றது வந்து ஒரு வகை மருந்து செடி. காரல் காரும் பொருள். காரினா கருமை, கார்குருவி, காக்கை, கடையேழு வள்ளல்கள் ஒருவன். காரி அப்படிங்கிறது வந்து ஒரு வினையெச்சம், காறுதல். காரு அப்படிங்கிறது வந்து கம்மந்தொழில், வண்ணத்தொழில். காரு அப்படிங்கிறது கால அளவு, காறுதல், கொழு, ஈட்டி போன்ற கருவி. காரை அப்படிங்கிறது வந்து காட்டுச்செடி, காரல் மீன், ஆடை, சுண்ணசாந்து. காரை அப்படிங்கிறது வந்து கழுத்து அணிவகைகள் ஒன்று, வண்டி குடத்தை சுற்றியிடும் இரும்பு வளையம், பூஞ்சாலம், வைக்கோல் முதலியவற்றின் தாள். கால் அப்படிங்கிறது வந்து நாலில் ஒன்று, அடிப்பாகம், இடம், மழைநீர் ஒழுகும் உடல் உறுப்புகள் ஒன்று, உருளை, காற்று, பொழுது. கால் அப்படிங்கிறது வந்து பொறாமை, கதவின் தாள், காம்பு, தூண், விதை, முத்து, குற்றம், மன உறுதி, வைரம், முற்றல். காலம் அப்படிங்கிறது வந்து காலம், பொழுது, முடிவு, பருவம். காழம் அப்படிங்கிறது வந்து ஆடை, சிறப்பு, உறுதி. காலம் அப்படிங்கிறது வந்து கழு, சிறு சின்னம், நஞ்சு, ஏக்காலம், சூலம், பாம்பு, கருமை, ஏட்டி மரம். காலால் அப்படிங்கிறது வந்து காலினால். காழால் அப்படிங்கிறது வந்து காழால், கால் பதியும் சேறு. காலால் அப்படிங்கிறது வந்து காலாட்படை. காளி அப்படிங்கிறது வந்து பயனற்றவன், வெறுமை, வெற்றிடம், பசுக்கூட்டம், கால்களை உடையது. காழி அப்படிங்கிறது வந்து சீர்காழி. காளி அப்படிங்கிறது வந்து கரியவள், மலைமகள், தக்காளி, மணித்தக்காளி, நீலி, குமரி, பதுமை. காளிகை அப்படிங்கிறது வந்து ஒரு வகை மரம். நரி, கருமை, முகில், கல், கருஞ்சந்தனம், காக்கை. காளிகை அப்படிங்கிறது வந்து கரியவள், ஒரு பெண் தெய்வம், ஒரு தெய்வ பெண். காலை அப்படிங்கிறது வந்து பொழுது, முழவு, பகல், கதிரவன், துடி, முறை, விடியற்காலம். காளை அப்படிங்கிறது வந்து ஆண்மகன், வீரம், எருது, ஏறு, பாலை நிலத் தலைவன், மறவன், கட்டியுழைமையுடையவன். கிண்ணிக்கம் அப்படிங்கிறது வந்து வெள்ளப்பெருக்கு. கிண்ணகம் அப்படிங்கிறது வந்து தூக்கணாங்கருவி கூடு, தூக்கணாங்குருவி. கிண்ணம் மூணு சுழின்னு வந்து சிறு வட்டில், நாளிகை. கிண்ணம் அப்படிங்கிறது வந்து துன்பம், கீழ்மை. கிண்ணி அப்படிங்கிறது வந்து கிண்ணம், சிறு வட்டில், நண்டின் கால், நாழிகை வட்டில், கத்தியின் கைப்பிடியுறை, நாயின் கிண்ணிக்கால், எருது, மான் முதலிய ஒரு சார் விலங்குகளின் குளம்பின் மேல் உள்ள திரட்சி. கிண்ணினா மலைக்கிளி. கிணி அப்படிங்கிறது வந்து மூணு சுழினி வந்து தைத்தாளம், நாயுருவி. கிணி ரெண்டு சுழியின் வந்து கிரகப்பீடை. கிணைனா ஒரு வகை மருதப்பறை, உடுக்கை, தடாரிப்பறை. நெக்ஸ்ட்டு கிணைனா நீர் ஆக்கும்போது ஆவியாகாமல் காய்ப்பதற்குரிய காப்புரை, விழாம்பழம். ஓகேவா? கிணை நோட் பண்ணி வச்சிங்க, விழாம்பழம்னு இருக்குது, அது வந்து முக்கியம். ஓகேவா? இது கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. கீரி, பன்றி, பிணியாழி, மலை, நல்ல வேலை. கீரி அப்படிங்கிற பெரியரி வந்தால் பொய், தந்திரம், குழந்தைகள் முன்கையில் அணியும் சிறு பவளவடம். கிரிசு அப்படிங்கிறது வந்து குத்துவாள், கிரிசு பெரியர் வந்து குத்துவாள், சுற்றுவாள். கில்லுனா ஆற்றில் உணர்த்தும் இடைநிலை வெப்ப வருகிறதன்று. ஐயோ சாரி, இது வந்து லைனு. ஆற்றில் உணர்த்தும் இடைநிலை. ஓகேவா? ஆற்றல் உணர்த்தும் இடைநிலை. கீழ் அப்படிங்கிறது வந்து கிள்ளி ஏடு. கிளம்னா சிதைவு நிலை, சிறுமை, புன்மை. கிளம்னா முதுமை, கிழித்தன்மை. கிழினா அச்சம், பயம், கவலை. கிழினா கீறு, கிளினா கிள்ளை, கிளி வகை. கிண்ணாரம் தத்தை, பறவை வகை. கிளிமீன் எனும் கடல் மீன் வகை. கிளுகிளுத்தல் அப்படிங்கிறது ஆறாவார்த்தல், கிளுகிளுவென்று ஒலித்தல். கிளுகிளுத்தல் அப்படிங்கிறது மகிழ்ச்சியை உண்டாக்கும் ஓரொலி குறிப்பு. கிழத்தி அப்படிங்கிறது வந்து உரியவள், தலைவி, மனைவி. கிழத்தி அப்படிங்கிறது வந்து நான்மகள், ஒரு வினையெச்சம் சொல்லி. கிழவி அப்படிங்கிறது வந்து முதியவள், தலைவி. கிழவி அப்படிங்கிறது வந்து சொல், பொருள், பேச்சு, மொழி, அகப்பொருட்டுரை. கீணம் அப்படிங்கிறது வந்து சிதைவு, கேடு. இந்த கீணம் ரெண்டு சொல்லினா வந்து இழிவு, குறைவு. கிணர் அப்படிங்கிறது வந்து அற்பர், எளியர், கீழோர். கீணர் அப்படிங்கிறது வந்து அற்பர். கீரி அப்படிங்கிறது வந்து கீரிப்பிள்ளை, மரவகை, குட்டி. கீரி அப்படிங்கிறது வந்து ஒரு வினையெச்சம் கிழித்து. கீழ் அப்படிங்கிறது கதவின் கீழ், பிணையல், பிசின், உடற்பொருத்து. கீழ் அப்படிங்கிறது வந்து கீழிடம், கிழக்கு, கீழ்கை, பள்ளம், தோண்டு, முற்காலம், இழிந்தவன். ஓகேவா? கீழ் அப்படிங்கிறது வந்து கிறு, அரை துண்டம். கீழல் அப்படிங்கிறது வந்து கிள்ளுதல். கீழல் பெரியலா வந்து கிழித்தல், கிள்ளுதல்னால கிழித்தல். கீழுதல் அப்படிங்கிறது வந்து உடைத்தல், கிழித்தல். கீழி அப்படிங்கிறது தந்திரம் உள்ளவன். கிளி அப்படிங்கிறது கடல் மீன் வகை. குண்டனி அப்படிங்கிறது குரலை சொல். குண்டனி ரெண்டு சுழி வந்து குரலை. குணக்குதல் அப்படிங்கிறது வளைதல், சோர்தல், மனம் தளருதல், மனம் தடுமாறுதல். குணக்குதல் அப்படிங்கிறது வந்து கொஞ்சி பேசுதல். குணட்டு அப்படிங்கிறது கதிர் முதலியவற்றின் சிறு கொத்து. குணட்டு அப்படிங்கிறது வந்து சேட்டை. குனி அப்படிங்கிறது வந்து பண்பு, நற்குடையவன், நற்குமுடையவன். முடமானது சொத்தை கையன். ஓகேவா? குனிலேருந்து இந்த சின்ன நீ பார்த்துருவோம், பெரிய நீ பார்த்தாச்சு. குனி அப்படிங்கிறது வந்து வளைகை வில். ஓகேவா? குனித்தல்லேருந்து அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவாக பார்ப்போம் friends. Okay friends, thank you.